கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ஆஸ்கார் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு நற்செய்தி நூல் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் எல்லாம் எடுத்து வாசிக்கலாமா? நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையதா இருக்கிறது. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையதா இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க தேவனை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக, இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறது நிமித்தமாக ஒருவேளை வீட்டுல கஷ்டப்படுறீங்களா? எல்லாரும் உங்களை திட்டுறாங்களா? அவமானப்படுத்தப்படுறீங்களா? பெற்றோரால நிந்திக்கப்படுறீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க சந்தோஷப்படுங்க. பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நீங்க இப்படி இப்படிப்பட்ட மக்கள், அவங்கள நான் ஏன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன்னு தெரியல, எனக்கு இப்படிப்பட்ட கஷ்டம் வந்துகிட்டே இருக்குது, எனக்கு போராட்டம் வந்துகிட்டே இருக்குது, பயமுறுத்தல் வந்துகிட்டே இருக்குது நீங்க சொல்வீர்கள். ஆனால் நீங்க கவலைப்படாதீங்க. எல்லா விசுவாசிகளிலும் எல்லா தேவ பிள்ளைகளிலும் நீங்க தான் விசேஷமானவர்கள். உங்களுக்கு மூன்று ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, எடுத்துக்கொள்ளலாம். முதல் ஆசீர்வாதத்தை பார்க்கலாமா? அதே அதிகாரம் பன்னெண்டு ஆசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். ஆம், நீங்க சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. எப்ப எல்லாம் தேவனுடைய நிமித்தமாய் பாடு அனுபவிக்கிறீங்களோ சந்தோஷமாக களி கூறுங்கள். பரலோகத்துல உங்களுக்கான பலன் வருகிறது, உங்களுக்கான பொக்கிஷம் அங்க வைக்கப்படுகிறது, உங்களுக்கான மகிமை இங்க வைக்கப்படுகிறது. நீங்க சந்தோஷமாக இருங்க. ஏனென்றால் முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே செய்தார்கள். இயேசு கிறிஸ்து வரைக்கும் அப்படிதானே எல்லாரும் பாடுபடுத்தினார்கள். காரணம், அவர்களுக்கு பரலோகத்திலே பலன் இருக்கிறது. உங்களுக்கும் கர்த்தர் பரலோகத்திலே பலன் வைத்திருக்கிறார். பரலோகத்தில் நீங்கள் விசேஷ கனமுள்ளவர்களாய் மாறப்போகிறீர்கள். சந்தோஷமாக இருங்கள். பேதுரு இப்படியாய் சொல்கிறார் பாருங்க. ஒன்று பேதுரு எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று பேதுரு புஸ்தகம் நான்காவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோம். அதுல பேதுரு இப்படியாய் சொல்கிறார் பாருங்க. அல்லேலூயா. ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் அதுல பதிமூன்றாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகள் ஆனதால் சந்தோஷப்படுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவனுடைய வருகை நாளிலே நீங்களுடைய பாடுகளுக்கு பங்காளிகளாய் மாறுகிறீர்கள். என்ன ஒரு சந்தோஷம்! இயேசு கிறிஸ்து அனுபவிச்ச பாடுகளையும் நீங்க நீங்க அதோட பாடுகளை நீங்க ஏற்றுக்கொள்கிறதுனால அவருக்கு நீங்கள் பங்காளிகள் ஆகிறீர்கள், சகோதரர்களாக மாறுகிறீர்கள். என்ன ஒரு சந்தோஷமான ஒரு காரியம்! கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க பயப்படாதீங்க. பாடுகள் நேரத்துல, உபத்திரவத்து நேரத்துல கவலைப்படாதிருங்க. அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, பதினான்காவது வசனம், ஆவியானவர் உங்க மூலமாக மகிமை அடைகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் நீங்க எப்பெல்லாம் பாடுபடுகிறீங்களோ, வேதனைப்படுகிறீர்களோ, உங்களுக்குள்ள வாசமா இருக்கிற ஆவியானவர் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமா, நீங்க சந்தோஷமாக இருங்கள். கடைசியா நான் சொல்றேன் பாருங்க, பதினாறாம் வசனம், ஒருவன் கிறிஸ்தவனா இருப்பதால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். ஆமா, நீங்க கர்த்தரை பாடுறீங்க, புகழுறீங்க, தேவனை மகிமைப்படுத்துறீங்க. அதோடு ஒரு கூட ஒரு காரியம் இருக்குது. நீங்க படுகிற பாடுகளின் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்தி பாருங்களேன், அது விசேஷமானதா இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளை, நீங்கள் கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். நீங்கள் விசேஷமானவர்கள். கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகளையும் துக்கங்களையும் அவமானங்களையும் சகித்துக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் விசேஷமானவர்கள். ஒருபோதும் கலங்கி விடாதீர்கள், சோர்ந்து போகாதிருங்கள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருங்கள். அதுதான் உங்களுடைய பலனாக இருக்கிறது. ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் கேட்ட சத்தியத்தின்படியாக ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதித்தருளும், கனப்படுத்தி அருளும், உயர்த்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.